நம்மளுடைய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு அருகாமையில் மாரமங்கலத்துப்பட்டி அருகாமையில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு முழுக்க முழுக்க டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. 33 30 அடி மிக நீளமான தார் சாலை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ட்ரைனேஜ் அவுட்டர் பண்ணி கொடுத்துட்றோம். வீட்டுமனைக்கு ஒவ்வொரு வீட்டுமனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரக்கன்று அமைச்சு, வாட்டர் லைன் அமைச்சு, பிரம்மாண்டமாக ப்ராப்பராக செக்யூராக காம்பவுண்ட் வசதியோடு நாம் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு வழங்க தயாராக இருக்குங்க. இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ யாரெல்லாம் புக்கிங் பண்ணுறீங்களே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குங்க. உடனே கால் பண்ணுங்கள். 9363931406 கால் பண்ணி உங்களுடைய வீட்டுமனை பிரிவை, எதிர்கால வீட்டுமனை பிரிவு வந்து நேரில் விசிட் பண்ணி கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். வர்றவங்க எல்லாமே ஒரு பிளாட் ரெண்டு பிளாட்னு பயங்கரமாக புக் ஆகிட்டுருக்கு. இந்த ஆஃபரை கண்டிப்பாலுமே நழுவ விடாதீங்க. ஸ்டீல் பிளான்ட் பக்கத்தில் யாருக்குமே இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு ரேராக தான் கிடைக்கிறக்கும். உடனடியாக அழைத்து பேசுங்க. கண்டிப்பாலுமே இந்த வீட்டுமனை உங்களுக்கு பிடிக்கும். அனைவருக்கும் வணக்கம். சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் உங்களுக்கு ஒரு வீட்டுமனை வேண்டுமா? உங்கள் வீட்டுமனைக்கு அருகாமையில் மெடிக்கல் காலேஜ் அமைஞ்சிருக்கணுமா? அட ஆமாங்க, அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி நம்மளுடைய வீட்டுமனைக்கு அருகாமையில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு அருகாமையில் மாரமங்கலத்துப்பட்டி அருகாமையில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு முழுக்க முழுக்க டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. 33 30 அடி மிக நீளமான தார் சாலை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ட்ரைனேஜ் அவுட்டர் பண்ணி கொடுத்துட்றோம். வீட்டுமனைக்கு ஒவ்வொரு வீட்டுமனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரக்கன்று அமைச்சு, வாட்டர் லைன் அமைச்சு, பிரம்மாண்டமாக ப்ராப்பராக செக்யூராக காம்பவுண்ட் வசதியோடு நாம் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு வழங்க தயாராக இருக்குங்க. இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ யாரெல்லாம் புக்கிங் பண்ணுறீங்களே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குங்க. உடனே கால் பண்ணுங்கள். 9363931406 கால் பண்ணி உங்களுடைய வீட்டுமனை பிரிவை, எதிர்கால வீட்டுமனை பிரிவு வந்து நேரில் விசிட் பண்ணி கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். வர்றவங்க எல்லாமே ஒரு பிளாட் ரெண்டு பிளாட்னு பயங்கரமாக புக் ஆகிட்டுருக்கு. இந்த ஆஃபரை கண்டிப்பாலுமே நழுவ விடாதீங்க. ஸ்டீல் பிளான்ட் பக்கத்தில் யாருக்குமே இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு ரேராக தான் கிடைக்கிறக்கும். உடனடியாக அழைத்து பேசுங்க. கண்டிப்பாலுமே இந்த வீட்டுமனை உங்களுக்கு பிடிக்கும். அனைவருக்கும் வணக்கம். சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் உங்களுக்கு ஒரு வீட்டுமனை வேண்டுமா? உங்கள் வீட்டுமனைக்கு அருகாமையில் மெடிக்கல் காலேஜ் அமைஞ்சிருக்கணுமா? அட ஆமாங்க, அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி நம்மளுடைய வீட்டுமனைக்கு அருகாமையில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு அருகாமையில் மாரமங்கலத்துப்பட்டி அருகாமையில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு முழுக்க முழுக்க டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. 33 30 அடி மிக நீளமான தார் சாலை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ட்ரைனேஜ் அவுட்டர் பண்ணி கொடுத்துட்றோம். வீட்டுமனைக்கு ஒவ்வொரு வீட்டுமனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரக்கன்று அமைச்சு, வாட்டர் லைன் அமைச்சு, பிரம்மாண்டமாக ப்ராப்பராக செக்யூராக காம்பவுண்ட் வசதியோடு நாம் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு வழங்க தயாராக இருக்குங்க. இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ யாரெல்லாம் புக்கிங் பண்ணுறீங்களே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குங்க. உடனே கால் பண்ணுங்கள். 9363931406 கால் பண்ணி உங்களுடைய வீட்டுமனை பிரிவை, எதிர்கால வீட்டுமனை பிரிவு வந்து நேரில் விசிட் பண்ணி கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். வர்றவங்க எல்லாமே ஒரு பிளாட் ரெண்டு பிளாட்னு பயங்கரமாக புக் ஆகிட்டுருக்கு. இந்த ஆஃபரை கண்டிப்பாலுமே நழுவ விடாதீங்க. ஸ்டீல் பிளான்ட் பக்கத்தில் யாருக்குமே இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு ரேராக தான் கிடைக்கிறக்கும். உடனடியாக அழைத்து பேசுங்க. கண்டிப்பாலுமே இந்த வீட்டுமனை உங்களுக்கு பிடிக்கும். அனைவருக்கும் வணக்கம். சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் உங்களுக்கு ஒரு வீட்டுமனை வேண்டுமா? உங்கள் வீட்டுமனைக்கு அருகாமையில் மெடிக்கல் காலேஜ் அமைஞ்சிருக்கணுமா? அட ஆமாங்க, அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி நம்மளுடைய வீட்டுமனைக்கு அருகாமையில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு அருகாமையில் மாரமங்கலத்துப்பட்டி அருகாமையில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு முழுக்க முழுக்க டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. 33 30 அடி மிக நீளமான தார் சாலை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ட்ரைனேஜ் அவுட்டர் பண்ணி கொடுத்துட்றோம். வீட்டுமனைக்கு ஒவ்வொரு வீட்டுமனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரக்கன்று அமைச்சு, வாட்டர் லைன் அமைச்சு, பிரம்மாண்டமாக ப்ராப்பராக செக்யூராக காம்பவுண்ட் வசதியோடு நாம் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு வழங்க தயாராக இருக்குங்க. இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ யாரெல்லாம் புக்கிங் பண்ணுறீங்களே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குங்க. உடனே கால் பண்ணுங்கள். 9363931406 கால் பண்ணி உங்களுடைய வீட்டுமனை பிரிவை, எதிர்கால வீட்டுமனை பிரிவு வந்து நேரில் விசிட் பண்ணி கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். வர்றவங்க எல்லாமே ஒரு பிளாட் ரெண்டு பிளாட்னு பயங்கரமாக புக் ஆகிட்டுருக்கு. இந்த ஆஃபரை கண்டிப்பாலுமே நழுவ விடாதீங்க. ஸ்டீல் பிளான்ட் பக்கத்தில் யாருக்குமே இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு ரேராக தான் கிடைக்கிறக்கும். உடனடியாக அழைத்து பேசுங்க. கண்டிப்பாலுமே இந்த வீட்டுமனை உங்களுக்கு பிடிக்கும். அனைவருக்கும் வணக்கம். சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் உங்களுக்கு ஒரு வீட்டுமனை வேண்டுமா? உங்கள் வீட்டுமனைக்கு அருகாமையில் மெடிக்கல் காலேஜ் அமைஞ்சிருக்கணுமா? அட ஆமாங்க, அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி நம்மளுடைய வீட்டுமனைக்கு அருகாமையில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு அருகாமையில் மாரமங்கலத்துப்பட்டி அருகாமையில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு முழுக்க முழுக்க டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. 33 30 அடி மிக நீளமான தார் சாலை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ட்ரைனேஜ் அவுட்டர் பண்ணி கொடுத்துட்றோம். வீட்டுமனைக்கு ஒவ்வொரு வீட்டுமனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரக்கன்று அமைச்சு, வாட்டர் லைன் அமைச்சு, பிரம்மாண்டமாக ப்ராப்பராக செக்யூராக காம்பவுண்ட் வசதியோடு நாம் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு வழங்க தயாராக இருக்குங்க. இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ யாரெல்லாம் புக்கிங் பண்ணுறீங்களே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குங்க. உடனே கால் பண்ணுங்கள். 9363931406 கால் பண்ணி உங்களுடைய வீட்டுமனை பிரிவை, எதிர்கால வீட்டுமனை பிரிவு வந்து நேரில் விசிட் பண்ணி கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். வர்றவங்க எல்லாமே ஒரு பிளாட் ரெண்டு பிளாட்னு பயங்கரமாக புக் ஆகிட்டுருக்கு. இந்த ஆஃபரை கண்டிப்பாலுமே நழுவ விடாதீங்க. ஸ்டீல் பிளான்ட் பக்கத்தில் யாருக்குமே இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு ரேராக தான் கிடைக்கிறக்கும். உடனடியாக அழைத்து பேசுங்க. கண்டிப்பாலுமே இந்த வீட்டுமனை உங்களுக்கு பிடிக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் உங்களுக்கு ஒரு வீட்டு மனை வேண்டுமா? உங்கள் வீட்டு மனைக்கு அருகாமையில் மெடிக்கல் காலேஜ் அமைஞ்சிருக்கணுமா? அட ஆமாங்க, அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி நம்மளுடைய வீட்டு மனைக்கு அருகாமையில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு அருகாமையில் மாரமங்கலத்துப்பட்டி அருகாமையில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு முழுக்க முழுக்க டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. 33 30 அடி மிக நீளமான தார் சாலை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ட்ரைனேஜ் அவுட்டர் பண்ணி கொடுத்துட்றோம். வீட்டு மனைக்கு ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரக்கன்று அமைச்சு, வாட்டர் லைன் அமைச்சு, பிரம்மாண்டமாக ப்ராப்பராக செக்யூராக காம்பவுண்ட் வசதியோடு நாம் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு வழங்க தயாராக இருக்குங்க. இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ யாரெல்லாம் புக்கிங் பண்ணுறீங்களே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குங்க. உடனே கால் பண்ணுங்கள். 9363931406 கால் பண்ணி உங்களுடைய வீட்டுமனை பிரிவை, எதிர்கால வீட்டுமனை பிரிவு வந்து நேரில் விசிட் பண்ணி கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். வர்றவங்க எல்லாமே ஒரு பிளாட் ரெண்டு பிளாட்னு பயங்கரமாக புக் ஆகிட்டுருக்கு. இந்த ஆஃபரை கண்டிப்பாலுமே நழுவ விடாதீங்க. ஸ்டீல் பிளான்ட் பக்கத்தில் யாருக்குமே இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு ரேராக தான் கிடைக்கிறக்கும். உடனடியாக அழைத்து பேசுங்க. கண்டிப்பாலுமே இந்த வீட்டுமனை உங்களுக்கு பிடிக்கும். அனைவருக்கும் வணக்கம். சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் உங்களுக்கு ஒரு வீட்டுமனை வேண்டுமா? உங்கள் வீட்டு மனைக்கு அருகாமையில் மெடிக்கல் காலேஜ் அமைஞ்சிருக்கணுமா? அட ஆமாங்க, அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி நம்மளுடைய வீட்டு மனைக்கு அருகாமையில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு அருகாமையில் மாரமங்கலத்துப்பட்டி அருகாமையில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு முழுக்க முழுக்க டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. 33 30 அடி மிக நீளமான தார் சாலை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ட்ரைனேஜ் அவுட்டர் பண்ணி கொடுத்துட்றோம். வீட்டு மனைக்கு ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரக்கன்று அமைச்சு, வாட்டர் லைன் அமைச்சு, பிரம்மாண்டமாக ப்ராப்பராக செக்யூராக காம்பவுண்ட் வசதியோடு நாம் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு வழங்க தயாராக இருக்குங்க. இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ யாரெல்லாம் புக்கிங் பண்ணுறீங்களே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குங்க. உடனே கால் பண்ணுங்கள். 9363931406 கால் பண்ணி உங்களுடைய வீட்டுமனை பிரிவை, எதிர்கால வீட்டுமனை பிரிவு வந்து நேரில் விசிட் பண்ணி கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். வர்றவங்க எல்லாமே ஒரு பிளாட் ரெண்டு பிளாட்னு பயங்கரமாக புக் ஆகிட்டுருக்கு. இந்த ஆஃபரை கண்டிப்பாலுமே நழுவ விடாதீங்க. ஸ்டீல் பிளான்ட் பக்கத்தில் யாருக்குமே இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு ரேராக தான் கிடைக்கிறக்கும். உடனடியாக அழைத்து பேசுங்க. கண்டிப்பாலுமே இந்த வீட்டுமனை உங்களுக்கு பிடிக்கும். அனைவருக்கும் வணக்கம். சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் உங்களுக்கு ஒரு வீட்டுமனை வேண்டுமா? உங்கள் வீட்டு மனைக்கு அருகாமையில் மெடிக்கல் காலேஜ் அமைஞ்சிருக்கணுமா? அட ஆமாங்க, அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி நம்மளுடைய வீட்டு மனைக்கு அருகாமையில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு அருகாமையில் மாரமங்கலத்துப்பட்டி அருகாமையில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு முழுக்க முழுக்க டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. 33 30 அடி மிக நீளமான தார் சாலை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ட்ரைனேஜ் அவுட்டர் பண்ணி கொடுத்துட்றோம். வீட்டு மனைக்கு ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரக்கன்று அமைச்சு, வாட்டர் லைன் அமைச்சு, பிரம்மாண்டமாக ப்ராப்பராக செக்யூராக காம்பவுண்ட் வசதியோடு நாம் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு வழங்க தயாராக இருக்குங்க. இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ யாரெல்லாம் புக்கிங் பண்ணுறீங்களே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குங்க. உடனே கால் பண்ணுங்கள். 9363931406 கால் பண்ணி உங்களுடைய வீட்டுமனை பிரிவை, எதிர்கால வீட்டுமனை பிரிவு வந்து நேரில் விசிட் பண்ணி கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். வர்றவங்க எல்லாமே ஒரு பிளாட் ரெண்டு பிளாட்னு பயங்கரமாக புக் ஆகிட்டுருக்கு. இந்த ஆஃபரை கண்டிப்பாலுமே நழுவ விடாதீங்க. ஸ்டீல் பிளான்ட் பக்கத்தில் யாருக்குமே இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு ரேராக தான் கிடைக்க இருக்கும். உடனடியாக அழைத்து பேசுங்க. கண்டிப்பாலுமே இந்த வீட்டுமனை உங்களுக்கு பிடிக்கும். அனைவருக்கும் வணக்கம். சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் உங்களுக்கு ஒரு வீட்டுமனை வேண்டுமா? உங்கள் வீட்டுமனைக்கு அருகாமையில் மெடிக்கல் காலேஜ் அமைஞ்சிருக்கணுமா? அட ஆமாங்க, அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி நம்மளுடைய வீட்டுமனைக்கு அருகாமையில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு அருகாமையில் மாரமங்கலத்துப்பட்டி அருகாமையில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு முழுக்க முழுக்க டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. 33 30 அடி மிக நீளமான தார் சாலை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ட்ரைனேஜ் அவுட்டர் பண்ணி கொடுத்துட்றோம். வீட்டுமனைக்கு ஒவ்வொரு வீட்டுமனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரக்கன்று அமைச்சு, வாட்டர் லைன் அமைச்சு, பிரம்மாண்டமாக ப்ராப்பராக செக்யூராக காம்பவுண்ட் வசதியோடு நாம் இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு வழங்க தயாராக இருக்குங்க. இப்போ ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இப்போ யாரெல்லாம் புக்கிங் பண்ணுறீங்களே நெகோஷியபிள் கண்டிப்பாக இருக்குங்க. உடனே கால் பண்ணுங்கள். 9363931406 கால் பண்ணி உங்களுடைய வீட்டுமனை பிரிவை, எதிர்கால வீட்டுமனை பிரிவு வந்து நேரில் விசிட் பண்ணி கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். வர்றவங்க எல்லாமே ஒரு பிளாட் ரெண்டு பிளாட்னு பயங்கரமாக புக் ஆகிட்டுருக்கு. இந்த ஆஃபரை கண்டிப்பாலுமே நழுவ விடாதீங்க. ஸ்டீல் பிளான்ட் பக்கத்தில் யாருக்குமே இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு ரேராக தான் கிடைக்க இருக்கும். உடனடியாக அழைத்து பேசுங்க. கண்டிப்பாலுமே இந்த வீட்டுமனை உங்களுக்கு பிடிக்கும். அனைவருக்கும் வணக்கம். சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் உங்களுக்கு ஒரு வீட்டுமனை வேண்டுமா? உங்கள் வீட்டுமனைக்கு அருகாமையில் மெடிக்கல் காலேஜ் அமைஞ்சிருக்கணுமா? அட ஆமாங்க, அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி நம்மளுடைய வீட்டுமனைக்கு அருகாமையில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு அருகாமையில் மாரமங்கலத்துப்பட்டி அருகாமையில் தாங்க நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு முழுக்க முழுக்க டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு. 33 30 அடி மிக நீளமான தார் சாலை நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ட்ரைனேஜ் அவுட்டர் பண்ணி கொடுத்துட்றோம். வீட்டுமனைக்கு ஒவ்வொரு வீட்டுமனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரக்கன்று.